ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தீபாவளி எல்லாருமே நல்லா செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் அப்படி தான். ஸோ தீபாவளி வந்து ரொம்ப பக்கத்தில் வரும்போது பார்த்திங்கன்னா தான் நான் ட்ரெஸ் எல்லாம் எடுக்க ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு டே தான் போய் எடுத்தேன்னா பார்த்துக்கோங்களேன். இந்த செட் எல்லாமே ட்ரெண்ட்ஸில் தான் எடுத்தேன். ஸோ இது வந்து அப்படியே பேராக இருக்குது. முன்னாடி வெறும் குர்த்தி மட்டும்தான் நமக்கு இருக்கும். இப்போ அப்படியே பேராக விற்கிது. நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக சொல்கிறேன். நிறையா செட்டு பார்த்தேன். ஏன்னா தீபாவளிக்கு முதல் நாள் தான் போய் நான் ட்ரெஸ் எடுத்தேன். என்னமோ எடுக்கணும் அப்படின்னே எனக்கு தோணலை. மித்துனுக்கும் பார்த்திங்கன்னா நிறைய நான் வந்து அமேசானில் தான் போட்டேன். அவனுக்கு வந்து கடையில் போய் வாங்குறத விட இந்த மாதிரி செட்டாக அந்த காம்போ டிஷர்ட்ஸ் இருக்கும் பார்த்திங்களா, அதுதான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து 5 பேர் இருக்கும். உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே டிஃப்ரெண்ட்டாக நிறைய வெரைட்டிஸ் நமக்கு இருக்குது. அதில் தான் வந்து நான் கார்கோ ஜீன்ஸும் இந்த மாதிரி டிஷர்ட்டும் போட்டேன். ஸோ எனக்கு வந்து முதல் நாள் தான் நான் போய் வாங்கினேன். அங்கே ட்ரெண்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இப்போ புதுசாக இருக்குது. அந்த வாங்கின செட்டு பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ். 1000க்கு 1 ரூபா தான் கம்மி. ஸோ அந்த மாதிரி ஆஃபரில் நிறையா இருக்குது. நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸும் இருக்குது. இப்போ தீபாவளிக்கு வந்து நியூ அரைவல்ஸ் நிறையா இருக்குது. நம்ம லெஷராக போய் பார்க்கணுன்னா ஒரு நாள் கழிச்சு கூட போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு செட்டு தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். தீபாவளிக்கு வந்து ஸ்வீட்ஸுன்னு பெருசாக நான் எதுவும் பண்ணல. குலாப் ஜாமுன் மட்டும்தான் பண்ணேன். மற்றது எல்லாமே நம்ம கடையில் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா மற்றதெல்லாம் எனக்கு செஞ்சு பழக்கம் இல்லை. நம்ம புதுசாக ஏதாவது ட்ரை பண்ண போய் அது வரல அப்படின்னா ரிஸ்க்கு. அதனால் சரி நம்மளா ஃபஸ்ட்டு கொஞ்சம் செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம யூடியூப்பில் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எதுவுமே ட்ரை பண்ணல. குலாப் ஜாமுனே பார்த்திங்கன்னா ஒரு 2-3 தடவை பண்ணிவிட்டு இப்போ தான் வந்து எனக்கு கரெக்டாக வருது. ஸோ என்ன அளவில் வந்து போடணும், இது வந்து ரொம்ப சிம்பிள் தான். அதுவே வந்து நான் அடிக்கடி பண்ணுறது இல்லை இல்லையா, அதனால் இப்போ லாவண்யா வந்து பண்ணும்போது பல்காக எனக்கும் கொடுத்துருவாள். இப்போ 2 பேக்கெட் கொடுப்பா. ஸோ நாங்கள் ஷேர் பண்ணிப்போம். ஸோ இந்த டைம் வந்து நான் அவள்கிட்ட கேட்கல, நானே வந்து பண்ணிட்டேன். அவள்கிட்ட அளவு மட்டும் நான் கேட்டேன். ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த உருண்டை சரியாகவே வரலை. இப்போ எண்ணெயில் போடும்போது லைட்டாக அப்படியே பிரிஞ்சிருச்சு.
ஸோ இந்த தடவை எப்படி வந்து அது டோ சாஃப்டாக நம்ம பிசையணும் அப்படின்னு வந்து ஓரளவுக்கு நான் கற்றுக்கிட்டேன். கொஞ்சமாக வந்து நெய் எடுத்திருக்கேன். குலாப் ஜாமுன் வந்து குட்டி குட்டி பாலாக பிடிக்கும்போது கொஞ்சமாக நெய் தடவிட்டு பிடிச்சோம் அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஸோ நான் அது வந்து ஒரு 5th 6th time பண்ணுறேன், அதனால் நல்லா பர்ஃபெக்டாகவே வந்தது இந்த தடவை. ஸோ அந்த பால் வந்து உருட்டுறதுல தான் நமக்கு இருக்குது. ரொம்ப குட்டி குட்டி பாலாக உருட்டிங்க அப்படின்னா நிறைய நமக்கு பால்ஸ் கிடைக்கும். குலாப் ஜாமுனும் நிறையா இருக்கும். எனக்கும் வந்து குலாப் ஜாமுன் ரொம்ப பிடிக்கும். எனக்கு மட்டும் பிடிச்சா கூட நான் அடிக்கடி பண்ண மாட்டேன், பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்குது. ஸோ அதனால தான் இப்போது அடிக்கடி வந்து குலாப் ஜாமுன் பண்ணுறேன் நான். இதில் வந்து அதிர்சம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன், ஆனால் பண்ணலை. ஸோ அதுக்கு வந்து மாவு பிசைஞ்சு ஒரு 3 to 4 days கழித்து நம்ம சுட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். அன்றைக்கி திடீர்னு வந்து சாயும் வந்திருந்தான். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு அவனை பார்த்தோம். எப்போ வந்தான் அப்படின்னா தக்ஷித் பர்த்டே எப்போ வந்தான். அதுக்கப்புறம் வந்து அவனும் பிஸி ஆகிட்டான், வர முடியல. அன்றைக்கி சடனாக ஒரு விசிட், கொஞ்ச நேரம் இருந்துட்டு கிளம்பிட்டான். ஸோ அவன் வந்து வரும்போது தான் நான் அந்த உருண்டை பிடிச்சிட்டு இருந்தேன். ரெடியாக இருந்துச்சு அப்படின்னா அவனுக்கு டேஸ்ட்டுக்கு கொடுத்துருப்பேன். ஏதோ ஒரு வேலை விஷயமா வந்துட்டு குழந்தைய கொஞ்சிட்டு உடனே கிளம்பிட்டான். இப்போ கொஞ்சம் பிகினர்ஸ்க்காக நான் சொல்கிறேன். குலாப் ஜாமுன் வந்து இப்போ எண்ணெயில் போடுறீங்க அப்படின்னா நல்லா அந்த எண்ணெய் வந்து ஹீட்டாக இருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம சிம்மில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா போடணும். ரொம்ப எண்ணெய் ஹீட் ஆகலை அப்படின்னா அப்படியே மேலெல்லாம் வந்து வெடிச்சு வெடிச்சு வர மாதிரி வந்துடும். ஸோ எனக்கு ஃபஸ்ட் டைம் அப்படி தான் வந்தது, அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நெய் தொட்டுட்டு குட்டி குட்டியாக பால்ஸ் பண்ணதுனால அந்த குலாப் ஜாமுன் நல்லா வாசனையாக இருக்குது. என்னமோ எனக்கு ஸ்வீட்ஸ்னால் அவ்வளோ க்ரேவிங். எனக்கு ஸ்வீட் வந்து கண்டிப்பாக வேணும். இப்போ லஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக ஏதாவது ஒரு ஸ்வீட் சாப்பிடுவேன். இந்த குலாப் ஜாமுன் இருந்துச்சுன்னா டெய்லி ஒன்று சாப்பிட்லாம். டெய்லி ஒன்றுலாம் இருக்காது, அது சீக்கிரமாகவே காலி ஆகிடும்னு வச்சுக்கோங்களேன். 2 3ன்னு உள்ளே போயிடும். இப்போ இது ரெண்டுமே வந்து நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். சுகர் சிரப் வந்து ஃபஸ்ட்டே ரெடி பண்ணிட்டேன். இப்போ 2 பேக்கெட் வந்து குலாப் ஜாமுன் பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு 5.5 கப்பு கிட்ட சுகர் போட்டேன். ஸோ கரெக்டாக இருந்துச்சு. அது ஃபுல்லாக அந்த வானொலி ஃபுல்லாக வந்துருச்சு. இந்த சுகர் சிரப்லாம் நல்லா அது ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் டெக்கரேஷன்லாம் பண்ணிடலான்ட்டு இந்த வருஷம்தான் தீபாவளிக்கு வந்து நான் கொஞ்சம் லைட் செட்டிங்ஸ்லாம் போடுறேன். எப்பயுமே பெருசாக நான் போட மாட்டேன். வெளியில் வந்து விளக்கேற்றி வைப்பேன். ஈவினிங் வந்து நிறைய விளக்கு ஏற்றி வைப்பேன். சரி இந்த தடவை வந்து கொஞ்சம் ஹாலெல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நேற்று வந்து ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதில் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு. இன்ஸ்டாகிராம்லேயும் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ லைட் செட்டிங்ஸ் வந்து இப்படி தான் நான் பண்ணியிருந்தேன். இந்த லைட் எல்லாமே பார்த்திங்கன்னா நவராத்திரி எப்போ யூஸ் பண்ணது. இது வந்து நமக்கு புதுசு இந்த லைட்டு. இது வந்து நல்ல டிஃப்ரெண்ட் கலர்ஸில் எரியும். அது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். லைட்ஸ்லாம் போட்டோன்னா தான் நமக்கு வந்து அந்த தீபாவளி வைப் வரும். போட்டோன்னே வீடே ரொம்ப அழகாகிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஹாலில் இந்த பக்கம் மட்டும்தான் போட்டேன். சோஃபா இருக்கு இல்லையா, அந்த சைடு மட்டும்தான் போட்டேன். ஸோ அதுக்கப்புறமா தான் சுவாமி ரூம் கிட்டேயும் போட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும்.
டைனிங் டேபிள் கிட்ட என்னோடய ஃப்ரெண்டு கொடுத்த அந்த ட்ரீ, அந்த லேம்ப் வந்து வச்சுட்டேன். பார்க்கவே ரொம்ப பிரைட்டாக இருந்துச்சு. தீபாவளிக்கு ஃபஸ்ட்டு டேலேருந்தே ஈவினிங்லேருந்தே எரிஞ்சிட்டு இருந்தது. அப்புறம் நைட் கொஞ்சம் நேரம் ஆஃப் பண்ணேன், அப்புறம் காலையில் போட்டேன். அந்த மாதிரி அன்றைக்கி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னே ரொம்ப அழகாக இருந்தது. மெயினாக வந்து யாருக்காக இது பண்ணுறதுன்னா தக்ஷுக்குட்டிக்கு தான். ஏன்னா அவன் ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பான். ஏதாவது இப்போ ஃபெஸ்டிவல் வந்துருச்சு, இல்லை ஏதாவது ஒரு செலிப்ரேஷன் அப்படின்னா பூஜை பண்ணலையா, அது பண்ணலையா, ஸ்வீட் பண்ணலையா அப்படின்னு என்னை கேட்டுக்கிட்டே இருக்கான். இப்பப்போ ரொம்ப கேட்குறான். ஸோ எல்லார் வீட்லேயும் லைட் போட்டிருந்தாங்க, அதனால தான் வந்து நானும் சூப்பராக போட்டாச்சு. இந்த ட்ரீ வச்சோன்னே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் அதை வந்து எடுத்து மேலே வைக்காமல், சரி அடுத்தடுத்து தீபாவளி நவராத்திரிலாம் வருது இல்லையா, ஸோ அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கீழே வச்சுருந்தேன். தீபாவளி அன்னைக்கு முதல் நாளே பார்த்திங்கன்னா நைட்டு கோலம்லாம் போட்டுட்டேன். ஏன்னா கலர் கோலம்லாம் காலையில் எழுந்திரிச்சு போடுறோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஸோ தீபாவளினாலே விளக்கு தான். அதனால் அழகாக விளக்கு வச்சு ஒரு குட்டி கோலம் அவ்வளோதான் போட முடியும். ஸோ அந்த நைட் டைமில் அந்த வியூ வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த கோலத்தோடு சேர்த்து பார்க்கும்போது.
Happy Diwali.
இந்த ஒரு ட்ரெஸ் தான் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். ரீசெண்டாக வந்து மீஷோவில் ஒரு சில அந்த காட் செட்லாம் ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ அதுவும் வந்து வந்துருந்துச்சு. அதனால் ரொம்ப நிறைய பர்ச்சேஸ் பண்ணல. ஒரு சாரீ வேறு இருந்தது, அது ஈவினிங் வந்து பூஜை அப்போ கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் இது மட்டும் நான் வியர் பண்ணியிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு சில ட்ரெஸ்லாம் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த மாதிரி தான் சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப நீட்டாக அழகாக இருந்துச்சு. தீபாவளி அன்றைக்கி காலையில் எப்போவுமே அந்த தீபாவளி மருந்து, ஸ்வீட்டு அதெல்லாம் ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து டிஃபன் பண்ணுற வேலைலாம். எப்பயுமே பார்த்திங்கன்னா இட்லி சைட் டிஷ் மட்டும்தான் மாறும். வடகறி இல்லை வந்து கடப்பா இல்லை இட்லி சாம்பார் சட்னி அந்த மாதிரி. இன்றைக்கி வந்து கடப்பா தான் பண்ண போகிறேன். காலையிலே வந்து பசங்களுக்கெல்லாம் குலாப் ஜாமுன் வந்து கொடுத்தேன். ஸோ அவங்கெல்லாம் சாப்பிட்டாங்க. நானும் வந்து ஒரு பீஸ் குலாப் ஜாமுன் சாப்பிட்டுட்டு பசங்களுக்கு வந்து டிஃபன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் எடுத்து சர்வ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த கடப்பா ரெசிபிலாம் நான் நிறைய தடவை ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம். நிறைய பேர் வராங்க அப்படின்னாலும் நீங்கள் கடப்பா பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸி. ஏன்னா இது கொஞ்சமாக பருப்பு போட்டாலும் நல்லா உபரி காணும். நிறைய வந்து குவான்டிட்டியில் நம்ம பண்ணலாம். ஸோ என் ஹஸ்பண்ட்க்கு வந்து கடப்பானா ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே லீவ்னால ஏதாவது ஒன்று ஸ்பெஷலாக பண்ணுவேன். அதுவும் தீபாவளி அன்னைக்கு கண்டிப்பாக வந்து ஸ்பெஷலாக ஏதாவது ஒன்று இருக்கணும் இல்லையா? அதனால் குலாப் ஜாமுன், இட்லி, கடப்பா இது மட்டும்தான் நான் அன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு.
நான் ரெனோவேஷன் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால் வாசலில் வந்து நிலமாலெல்லாம் போடாமலே வச்சுருந்தேன். ஸோ இந்த வெட்டிவேர் மாலை வந்து வந்து ரொம்ப நாள் ஆச்சு. லாவண்யா வந்து மாட்டிட்டா, நான் வந்து அது இன்னும் மாட்டவே இல்லை. ஏன்னா அந்த ரெனோவேஷன் பண்ணுறதுனால பெயிண்ட் அடிக்கிறாங்க. சரி இது மேலே பட்டுருச்சு அப்படின்னா நமக்கு நல்லா இருக்காது பார்க்கறதுக்கு. சரி ஃப்ரெஷ்ஷாக நம்ம மாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவளி அன்றைக்கி தான் வந்து நான் மாட்டினேன். ஸோ அது மாட்டின உடனே செம்ம வாசனை. வெட்டிவேரோட வாசனை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். வெட்டிவேர் வந்து நம்ம தண்ணியில் போட்டு கூட குடிக்கலாம். ஸோ அது வந்து அவ்வளோ ரெஃப்ரெஷிங்காக இருக்கும் குடிக்கிறதுக்கும். அந்த வாசனை வந்து இப்படி க்ராஸ் பண்ணும்போதே பயங்கர ஒரு ஃப்ராக்ரன்ஸாக இருந்துச்சு. அப்பப்போ வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி மட்டும் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டால் போதும். பசங்களுக்கெல்லாம் டிஃபன் கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு சரி வெடி வெடிக்கலாம் அப்படின்னு கிளம்புனோம். மழை வந்து நல்ல மழைங்க. தீபாவளி அன்றைக்கி எப்பயுமே மழை பெய்யும் தான். அன்றைக்கி என்னமோ எங்கள் நேரமோ தெரியல, இந்த வெடி எடுக்கும்போதெல்லாம் செம்ம மழை. நாங்களும் இருந்து இருந்து கிளம்புனோம். சரி கொஞ்சம் மழை விட்டுருச்சுன்னு கிளம்புனோம். பார்க்கில் போய் பார்த்தா இன்னும் வந்து கொஞ்சம் ஹெவியாக வர மாதிரி தான் இருந்தது. சரி ஒரு சரமாவது வச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வேகமாக கிளம்பி போனோம். ஃப்ளாட்ஸில் வந்து பசங்க விளையாடுறதுக்கு நிறைய இடம் இருக்குது. ஸோ இங்கே வந்து பசங்க வந்து ஃபுட்பால் விளையாடுவாங்க. கொஞ்சம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த இடம். எங்கள் ஃப்ளாட்ஸில் வந்து எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். மெயின் பார்க் நல்லா பெருசாக இருக்கும்.
வா வா வா, வச்சுட்டியா? ஆ வா வா வா, இப்படி வந்துடு, இப்படி வந்துடு, தள்ளி வா நல்லா.
வெடிலாம் வெடித்து முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் போல் தான் வந்து அந்த சாரீ கட்டிக்கிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த சாரீ. இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா அந்த இளம்பிள்ளை அவங்கள்ட்டேருந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணது. ரொம்ப அழகான ஒரு சாரீ. கலரும் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். தீபாவளி அன்னைக்கு ஈவினிங் வந்து லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணால் ரொம்ப நல்லது, ரொம்ப விசேஷம் கூட. ஸோ அதுக்காக தான் வந்து நான் சூப்பராக ரெடி ஆயாச்சு. பூஜை வந்து ஒரு சில நேரம் நான் காலையிலே பண்ணிவிடுவேன். ஸோ லக்ஷ்மி குபேர பூஜை அப்படிங்கிற போது ஈவினிங் பண்ணாதான் ரொம்ப விசேஷம். ஈவினிங் தான் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஸோ எங்கள் அம்மா வீட்டிலலாம் வந்து ஈவினிங் தான் செய்வாங்க. நான் வந்து பார்த்துருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து வழக்கம் உண்டு அது. ஸோ நான் வந்து அதை வந்து இப்போ ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வாசலில் விளக்கெலாம் ஏற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அகல் விளக்கு தான் வந்து ஏற்றிட்டுருக்கேன்.
வீட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா நிறைய லைட்ஸ் அன்றைக்கி போட்டிருந்தேன். ரொம்ப பளிச்சுன்னு இருந்துச்சு. டியூப் லைட்டும் வந்து எரிஞ்சிட்டு இருந்தது. இந்த சீரியல் லைட்டும் வந்து சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ வெளியிலையும் விளக்கு வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப லட்சணமாக இருக்கும். வீட்டு வாசல்லேருந்து உள்ளே வரும்போதே அவ்வளோ ஃப்ராக்ரன்ஸாக இருந்தது. அந்த வெட்டிவேர் மாலை ரொம்ப வந்து எனக்கு பிடிச்சிருந்தது. ஒரு பாசிட்டிவ் வைப் இருந்தது வீடு ஃபுல்லுமே. ஏன்னா அன்றைக்கி வந்து பூஜையும் இருக்குது இல்லையா. ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக தான் நான் பண்ணுவேன். லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணிவிட்டு பிரசாதமும் பார்த்திங்கன்னா நான் பண்ணி வச்சிட்டேன். பால் பாயசம் கொஞ்சமாக பண்ணேன். ஸோ அதில் இந்த ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணுறதுக்கே எனக்கு டைம் ஆகிடுச்சு. அழகாக சிம்பிளாக வந்து லக்ஷ்மி குபேர பூஜையும் பண்ணியாச்சு. மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது அன்றைக்கி. பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கீழே வெடி வெடிக்கிறதுக்கு போனோம். ஸோ இந்த தீபாவளி வந்து ரொம்ப சூப்பராக போச்சு. உங்கள் வீட்டில் எல்லோரும் நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன்ஸ் அகைன் எல்லாருக்குமே ஹாப்பி தீபாவளி விஷஸ்.
ஏய், இன்னொன்று வை, இன்னொன்று வை.